இன்றைக்கி Manvasanai சேனலில் நத்தை மிளகு வறுவல் செய்ய போகிறேன். நத்தையை சுடு தண்ணியில் போட்டு அவிச்சாச்சு. இப்போ நத்தை வறுவலுக்கு அது எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த நத்தையில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணால் தான், நாலு தண்ணியாட்டம் ஊற்றி க்ளீன் பண்ணால் அப்போ தான் அந்த கவிச்ச வடை அடிக்காது. இல்லை கையால் அரைச்ச மசாலா ஐட்டங்க: தனியா, காஞ்ச மிளகா, பூண்டு, மிளகு, சின்ன ஜீரகம், உப்பு. நத்தைக்கறி வறுவல் செய்ய போகிறேன். இரநூறு மில்லி கடலை எண்ணெய், நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி, மசாலா போட்டு வச்சுருந்தேன். நத்தைக்கறியை போடுறேன். இந்த நத்தைக்கறி எல்லோரும் சாப்பிட்லாம். டிரைவருங்க, லாரி டிரைவரு, பஸ்ஸு டிரைவரு, வேலைக்கு போகிறவங்க, வண்டியை தொலைவாக ஓட்டுறவங்களுக்கெலாம் வெளி வெளி மூலம் உள் மூலம்னு வரும். மோசம் போனால் ரத்தம் வரும், அவங்களும் சூடாயிட்டா. அதுக்காக இந்த மோ நத்தைக்கறி சாப்பிட்ணும். இந்த நத்தைக்கறி சாப்பிட்டாக்கா இதெல்லாம் உடம்பு, இது கூலிங்கானது, இது அந்த உடம்பு சூட்டை குறைக்கும். மூலம் பவுத்துருன்றது அதெல்லாம் சரியாயிடும். இது எங்கே ஹோட்டலில் கிடைச்சாலும் சாப்பிடுங்க. கிராமத்தில், ஆற்றுல, இல்லை வாய்க்காலில், நீர் வாய்க்கால், ஏரி, அதுமாரி இடத்துல இந்த நத்தை கிடைக்கும். கிடைச்சா இது வாங்கி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. இது எல்லாம் நல்லா பயன்படுத்துங்க. ரெடி. இப்போ பெப்பர் போட்டுக்க வேண்டியதுதான், மிளகுத்தூள்.
ஆஃப் பண்ணி தழை ரெடி போட்டு இறக்கிட வேண்டியது தான். ரெடி ஆகிடுது.
மிளகுத்தூள் போட்டு செஞ்ச நத்தை வறுவல் நல்லா காரம் சாரமாக இருக்குது. Manvasanai சேனலை ஃபாலோ பண்ணிங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.